அவருடைய வாயில இந்த அவதூறு பேச்சுகளும் பொய் பேச்சுகளும் அதிகமா வர ஆரம்பிச்சது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலா ஒரு மேல ஆக்சன் எடுக்கணும் தமிழகத்தில தான் என் நான் கையில எடுக்க தயாரா இருக்கிற ஒரு ஒருத்தர் சட்ட போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் தெரிந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்ன வந்தால் பார்த்துக்கலாம் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்று நீதிமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புச் செயலராக இருக்கக்கூடிய அவர்கள் மாதம் மூன்றாம் தேதி நம்முடைய கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் இதையெல்லாம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆர் பாரதி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன சொன்னாங்கன்னா இதற்கு காரணம் அண்ணாமலை அதாவது நான் அண்ணாமலையினுடைய கான்ஸ்பிரசி அதாவது கூட்டுச்சதி சதி செய்து எங்கேயோ இடத்துல இருந்து கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்து அதை கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்துருக்கோம் அதனால மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு ஆர் பாரதி அவர்கள் சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது காரணம் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அரசியலுக்கு வந்து மூன்று ஆண்டு காலமாக யாரு மேலேயும் கூட இதுவரைக்கும் ஒரு டிஃபமேஷன் கேஸ் கொடுக்கல எத்தனையோ பொய்ய பேசியிருக்கிறாங்க எத்தனையோ அவதூறு பேசியிருக்கிறாங்க எப்பொழுதும் கூட டிஃபமேஷன் கேஸ் கொடுக்காம மூன்று ஆண்டுகள் கழித்து எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஆர்எஸ் பாரதி அவருடைய பேச்சு எல்லையெல்லாம் தாண்டி சென்று விட்டது எல்லையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுக்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியலை பார்த்து இருக்கக்கூடிய ஆர் பாரதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு அவருடைய வாயில அந்த அவதூறு பேச்சுகளும் பொய் பேச்சுகளும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கள்ளச்சாராய சாவு நான் தான் காரணம் பிளான்ட் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க அதனால் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்களிட்ட டெஃபிமேஷன் சூட்

சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலா அவர் மேல ஆக்சன் எடுக்கணும் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வலிமுறுத்தி மாண்புமிகு நீதிபதி அவங்க கொடுத்திருக்கோம் இன்னி ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும் இன்னி ஆர்எஸ் பாரதி அவர்களுக்கு போக வேண்டிய சம்மன் எல்லாமே நீ ஆரம்பிச்சிடும் ஆனா இந்த கேஸ கடைசி வரை எடுத்துட்டு போய் இதுல ஆர்எஸ் பாரதி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வர இத்தனை காலமா தமிழ்நாட்டுல யாராவது பேசுறாங்கன்னா திட்டி திட்டி பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பயந்து போய் சாமானிய மக்கள் திமுகவை யாரும் எதிர்ப்பது கிடையாது நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுக்கி போயிருவாங்க ஆனா இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஆர் எஸ் பாரதியாக இருக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சிறைக்கு அனுப்பத்தான் போகின்றோம் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய அந்த மான தொகையும் கூட கள்ளக்குறிச்சியிலே போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையமாக அமைக்கப்படும் அமைக்கும் என்பதையும் கூட எங்களுடைய அபிடவிட்ல சொல்லியிருக்கோம்

திமுகவுக்கும் ஆர்எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்யறான்னு நாங்க இதே சின்ன பையன் ஆர்எஸ் பாரதி அவருடைய நாமையான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்க ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதை லாஜிக்கல் இது எடுத்துக்கோறோம் ஆர்எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்ற காலத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது இவள் டேக் இட் த லாஜிக்கல் என்று ஏன்னா இது இது பண்ணாதனாலதான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுக்கி போறதுனாலதான் பிஏ படிச்சவங்க நாயி யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் அதனால இந்தியாலே முதன் முதலா இருக்கும் நான் கள்ளச்சாராயத்தை காஞ்சி நிற்க அப்படின்னு சொல்லிட்டு மானநஸ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மானநஸ்த வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான்னு ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும் இன்னைக்கு திமுக பவர் செக்டர் வந்து மருமகன் மகன் கையிலும் இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டுல எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று தமிழகத்திலே தான் நான் தலைவிதினா நான் நெயலடுக்க தயாரா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் தெரிந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கும் என்ன வந்தால் பாத்துக்கலாம்